இதயம் பாடும் இனிய பாடல் இறைவா உமக்காக. ஈகத்தில் காணும் படைப்பு யாவும் இறைவா எனக்காக. நினைத்தே நினைத்தே நான் தர அனைத்தும் உந்தன் காணிக்கை. என் இதயம் பாடும் இனிய பாடல் இறைவா உமக்காக. பூத்து குலுங்கும் மலர்களும் இங்கு காய்ந்து கனிந்த கனிகளும் ஓங்கி உயர்ந்த மரங்களும் அதை சூழ்ந்து வளர்ந்த செடிகளும் இயற்கை கூறும் கவிதைகள் யாவும் இறைவன் தந்த கொடைகளே. இயற்கை கூறும் கவிதைகள் யாவும் இறைவன் தந்த கொடைகளே. நினைத்தே நினைத்தேன் நான் தர அனைத்தும் உந்தன் காணிக்கை. என் இதயம் பாடும் இனிய பாடல் இறைவா உமக்காக. ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாப்பியாக இருக்கீங்களா குட்டீஸ்? உங்களுடைய இருதயத்தில், உங்களுடைய இருதயம் முழுவதுமாகவே ஏசப்பாவுடைய வார்த்தைகளும் ஏசப்பாவை குறித்த சிந்தனைகளும் நிறைஞ்சு இருந்தது அப்படின்னா எந்த சூழ்நிலைகளும் உங்களை காயப்படுத்த முடியாது, எந்த சூழ்நிலைகளும் உங்களை கலங்கி நிற்க செய்ய முடியாது குட்டீஸ். அப்போது நீங்கள் இப்போ ஹாப்பியாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய இருதயத்தில் ஏசப்பாவுடைய எண்ணங்கள் உங்களை ஆழ்ந்துட்டு இருக்குது, உங்களை அது ஆளுகை செய்யுது அப்படின்னா இந்த உலகப்புறமான எந்த காரியங்களையும் குறித்து நீங்கள் சோர்ந்து போக மாட்டீங்க குட்டீஸ். உண்மையிலேயே உங்களுடைய இப்போ இருக்கிற இந்த சூழ்நிலைக்கு யார் காரணங்கிறது உங்களுக்கு தெரியுமா குட்டீஸ்? யோசிச்சு பார்த்து சொல்லுங்களேன். நீங்கள் இப்போ ஹாப்பியாக இருந்தாலும் சரி, இப்போ நீங்கள் சோர்ந்து போயிருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் இப்போ ஏதோ ஒரு இது குறித்து பயந்துருந்தாலும் சரி, இப்போது நீங்கள் இருக்கிற இந்த சூழ்நிலைக்கு உங்களுக்கு யார் காரணம் தெரியுமா குட்டீஸ்? 100% நீங்கள் என்ன சொல்லுவீங்க? நீங்கள் சந்தோஷமாக இருந்தால் அது உங்களால், நான் நல்லா படித்தேன், நான் சூப்பராக மார்க் எடுத்திருக்கிறேன், எனக்கு இந்த தடவை இப்படி கிரேட் கிடச்சிருக்கு, அந்த மாதிரி உங்களை குறித்து நீங்கள் சந்தோஷப்படுவீங்க. இல்லை நீங்கள் சோர்ந்து போயிருந்தீங்க அப்படின்னா எனக்கு ஏன் கடவுள் இதை கொடுத்தாருன்னு தெரில, அவர் தான் இதுக்கு காரணம், அவர் தான், அவரை நான் எவ்வளோ ப்ரேயர் பண்ணேன், நான் ப்ரேயர் பண்ணாமல் நான் ஸ்கூலுக்கு போனதே கிடையாது, டெஸ்ட் எழுத போனதே கிடையாது, ஆனால் அவர் ஏன் எனக்கு இதை அனுமதிச்சாருன்னு அந்த பழியை ஏசப்பா மேல தூக்கி போட்டுருவோம். அப்போ உண்மையிலேயே நம்மளுடைய இப்போ இந்த இருக்கிற சூழ்நிலைக்கு யாரு குட்டீஸ் காரணம்? 100% எல்லா சூழ்நிலைகளுக்கும் நம்ம தான் குட்டீஸ் காரணம். நம்ம ஹாப்பியாக இருந்தாலும் அதுக்கு நம்ம தான் காரணம், நம்ம சோர்ந்து போயிருந்தாலும் அதுக்கு நம்ம தான் காரணம், நம்ம பயந்து இருந்தாலும் அதற்கு நம்ம தான் காரணம்.
என்ன இவங்க எப்படி சொல்றாங்க, அப்போ ஏசப்பா எப்படி நம்மளுடைய இருதயத்தை ஆளுகை செய்ய முடியும்னு நீங்க நினைக்கிறீங்க தானே? கண்டிப்பா நீங்க சந்தோஷமா இருக்கிறீங்க அப்படின்னா அதை கொடுத்தது ஏசப்பா தான். ஆனா அதுக்கு நீங்க அவரிடத்துல ஒரு எஃபோர்ட் போட்டிருப்பீங்கல்ல, நீங்க உங்களுடைய முழு இருதயத்தையும் அவரிடத்துல கொடுத்திருப்பீங்கல்ல. அப்படி நீங்க கொடுக்க போய் தான் உங்களுடைய இருதயத்துல நீங்க கொடுத்த இருதயத்தை அவர் வெறுமனை உங்களுக்கு கொடுக்கல, அவர் நிரம்ப நிரம்ப சந்தோஷத்தினாலும் நிரம்ப நிரம்ப ஆசீர்வாதங்களாலும் நிரப்பி உங்க கையில அவர் கொடுத்திருக்காரு. ஸோ நீங்க ஹாப்பியா இருக்கீங்க. நீங்க சோர்ந்து போயிருக்கீங்கனாலும் அதுக்கு நீங்க தான் குட்டீஸ் காரணம். அது என்ன அப்படின்னு யோசிக்கிறீங்களா? உங்களுக்கு சோர்வு வருது அப்படின்னா உங்களுடைய இருதயத்துல அவர் நிரப்பி கொடுத்த அந்த சந்தோஷமும் அவர் நிரப்பி கொடுத்த அந்த நம்பிக்கையும் எங்க போச்சு? அது உங்களுக்கு தானே அவர் கொடுத்தாரு. அப்போ அவர் கொடுத்தாருன்னா ஏதோ ஒரு சூழ்நிலையில ஏதோ ஒரு டெஸ்ட்ல நீங்க நல்ல மார்க் எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த ஆசீர்வாதத்தை அவர் உங்களுக்கு கொடுக்கல. இல்ல, அவர் ஒருக்கு கொடுத்துட்டாருன்னா உங்களுடைய வாழ்நாள் முழுவதும் அந்த ஆசீர்வாதம் நிரம்ப நிரம்ப தான் வளர்ந்துட்டு வருமே ஒழிய அது ஒரு நேரத்துக்காக மட்டும் அது யூஸ் ஆகாது. அப்போ ஆல்ரெடி அவர் உங்களுடைய இருதயத்தை அவருடைய ஆசீர்வாதத்தினாலும் கிருபையினாலும் நிரப்பி கொடுத்து உங்களை ஆல்ரெடி அவர் சந்தோஷப்படுத்திட்டாரு. அப்போ நீங்க தான் இப்ப என்ன பண்றீங்க, அவருடைய ஆசீர்வாதத்தை தாண்டி உங்களுடைய குழப்பத்தையும் உங்களுடைய யோசனைகளையும் என்ன பண்றீங்க, நிரப்புறீங்க. அப்படி நீங்க நிரப்ப ட்ரை பண்றனாலதான் உங்களால ஏசப்பா கிட்டையும் போக முடியல, அவர்கிட்ட போகாமலும் இருக்க முடியல. உங்க மனசுக்குள்ளேயே போட்டு நிறைய விஷயங்களை புலம்பிட்டு இருக்கீங்க. ஸோ இந்த நாள்ல ஏசப்பா அதை தான் இந்த அருமையான பாடல் வழியா என்ன பேசுறாங்க, உன்னுடைய இதயத்துல என்ன குறிச்ச எண்ணங்கள் நிரம்பி இருக்கும்போது இந்த உலகப்புறமான காரியங்கள் ஒரு நாளும் உன்னை காயப்படுத்தாது. நீ எப்போ அந்த விஷயங்கள் எல்லாத்தையும் என்னுடைய ஆசீர்வாதங்களுக்கு மேல இல்லை என் மேல நீ வச்சிருக்கிற நம்பிக்கைக்கு மேல நீ கொண்டுட்டு வரியும், அப்போ நீ என்ன பண்ற, இந்த உலகப்புறமான சோர்வு அடையிற, இந்த உலகப்புறமான கண்ணீர் உனக்கு வருது, இந்த உலகப்புறமான விஷயங்களை குறித்து நீ பயப்படுறன்னு இந்த நாளை நம்மளை பார்த்து சொல்றாங்க. ஸோ அதுக்கு தான் 1 நாளாகமம் 19:13 தைரியமா இரு, கர்த்தர் தமது பார்வைக்கு நலமானதை செய்வார் அப்படின்னு இந்த நாள்ல உங்களையும் என்னையும் பார்த்து ஏசப்பா சொல்றாங்க. 1 நாளாகமம் 19:13 தைரியமா இரு, கர்த்தர் தமது பார்வைக்கு நலமானதை செய்வார் அப்படிங்கிற வசனம் இன்று நம்மளுக்கு கொடுத்திருக்கிறாங்க குட்டீஸ். ஸோ இப்பயாவது புரிஞ்சுக்கிடுவோம் நம்ம, அவர் ஆல்ரெடி நமக்கு ஆசீர்வாதங்களை கொடுத்து நம்மளுடைய இருதயத்தை ஃபில் பண்ணிட்டாரு. அது ஏதோ ஒரு சூழ்நிலைக்கானது மட்டும் கிடையாது, நம்மளுடைய வாழ்நாள் ஆசீர்வாதம் ஆல்ரெடி நமக்கு கொடுத்துட்டாரு. நம்ம என்ன பண்றோம், தேவையில்லாம இந்த உலகப்புறமான விஷயங்களை போட்டு அமுக்கிட்டு நம்ம ஏசப்பாவுடைய ஆசீர்வாதங்களை மறந்துடுறோம். அவர் மேல நம்ம வச்சிருந்த நம்பிக்கையை, அந்த நம்பிக்கையினால நம்ம பெற்ற ஆசீர்வாதங்கள் எவ்வளவோ ஆசீர்வாதங்கள் நம்ம இந்த நொடி பொழுது வரையும் பெற்றுட்டு இருக்கிறோம்.
அதை எல்லாத்தையும் ஒரு சின்ன நம்ம தயக்கத்தினால என்ன பண்ணிடுறோம், நம்ம மறந்து போயிடுறோம். ஸோ அதெல்லாம் வேண்டாம். ஏன்னா அவர் தன்னுடைய பார்வைக்கு எது சரின்னு படுதோ அதை மட்டும்தான் நம்மளிடத்துல அனுமதிப்பார். அதுக்கு மட்டும்தான் நமக்கு சாங்ஷன்ஸ் கிடைக்கும், அதுக்கு மட்டும்தான் நமக்கு ஓகே கிடைக்கும். அப்படி அவருக்கு இது நம்ம பிள்ளைக்கு இது சரியில்லைன்னு அவர் நினச்சிட்டாருன்னா நம்ம எவ்வளோதான் தலைகீழாக நின்னாலும் கூட அந்த விஷயத்த அவர் நமக்கு அனுமதிக்க மாட்டார். ஏன்னா அவருக்கு தெரியும் நமக்கு எது நல்லதுன்னு. ஸோ இந்த நாளில் என்னை குறித்து யோசிக்கிறதுக்கு, எனக்கு மேலே என்ன ஆளுகை செய்கிறதுக்கு அவர் என் கூட இருக்கார், அவர் பார்த்துக்குவாருன்னு நம்ம எல்லா விஷயங்களையும் அவருடைய கரங்களில் ஒப்பு கொடுப்போம். கண்டிப்பாக அவர் பார்த்துக்குவார். ஸோ அதுக்காக ஏசப்பாட்ட ஒப்பு கொடுத்து ப்ரேயர் பண்ணுவோமா? அன்பான ஆண்டவர், இந்த நேரத்திற்காக நன்றியப்பா. தகப்பனே, இந்த நேரத்துலையும் கூட நீங்கள் எங்களோட இருக்கிறீங்க, நீங்கள் எங்களோட பேசிகிட்டு இருக்கீங்க. நீங்கள் எங்கள் மேலே வச்சிருக்கிற அன்புக்கு இந்த உலகத்தில் எந்த ஒரு சூழ்நிலையும் ஈடாகாது. உமது கரங்களை எங்களை முழுமையாக ஒப்பு கொடுக்குறோம். உங்களோட சித்தத்தின்படியாக எங்களை வழி நடத்துங்க. ஆமென்.